சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்ல திருப்பங்கள் நினைந்த தொடக்கம் இது. இனி உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த திருப்பங்களை ஒவ்வொன்றாக சந்திக்கப் போகின்றாய். நீ நினைத்தபடியே உன் வாழ்வும் அமையப் போகிறது. இன்று முதல் எனது ஆசைகள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படியானால் இதுவரை உங்கள் ஆசைகள் எனக்கு இருக்கவில்லையா என்று தானே கேட்கிறாய். எனது ஆசிகள் எல்லோருக்கும் என்றுமே உண்டு. ஆனால் அது அவர்களை சென்று அடையும் பொழுதுதான் பல்வேறு சிக்கல்கள் வருகின்றன. இதை பற்றி பலமுறை உனக்கு எடுத்து கூறியிருப்பதையும் நீ கவனித்திருப்பாய். இப்பொழுது இந்த நொடி நீ சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு வரும் கஷ்டங்கள் எல்லாம் பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த கர்ம வினைகளால் என்று கூறியிருக்கிறேன். ஆனால் ஒன்றை நினைவிற்கொள், போன ஜென்மத்தில் நீ புண்ணியமும் செய்திருப்பாய் அல்லவா? அவ்வாறு போன ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலனால் மனித உருவெடுத்து உள்ளாய். நல்ல குடும்பத்தில் பிறந்துள்ளாய். இறை பக்தி இருக்கிறது. என்னை நாடி வந்தும் உள்ளாய். நான் கூறும் இந்த தகவலை கேட்கும் அளவிற்கும் நான் இருவரும் ஒன்றாக இருக்கும் அளவிற்கும் உனக்கும் எனக்குமான இறுக்கம் உன் பூர்வ புண்ணியத்தால் கிடைத்தது. நீ செய்த கர்ம வினைகள் உன்னை சூழும் பொழுது இறை உணர்வுகள் உனக்குள் உன்னுள் தலை தூக்காது. கோவிலுக்கு போவாய், பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுவாய், அத்துடன் நிறுத்திக் கொள்வாய். உனது பிரச்சனைகள் யாரால் தீர்க்கப்படும் என்ற தகவல்கள் உனக்கு தெரியாது. என்ன செய்ய வேண்டும் என்ற பரிகார கோற்றுகளும் உன்னை வந்து சேராது. உனக்கு நல்ல காலம் வரும்பொழுது மட்டுமே தெய்வீக உணர்வு மேலோங்கும். இறைவனை தேடி கோவிலுக்கு சென்று வருவாய். மனதார இறைவனுடன் கலந்துரையாடுவாய். அப்பொழுது நான் கூறும் இந்த வார்த்தைகள் எல்லாம் உன் செவிகளுக்கும் வந்து சேரும். அப்பொழுது உன் பூர்வ பாவம் தொலையும் நாள் வந்துவிட்டது என்பதை யாரும் சொல்லாமல் தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற நல்ல வார்த்தைகள் உன் செவிகளில் சேரும் பொழுது, உன் கண்களில் படும் போது உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்பதை முழுமையாக நம்பு. உண்மையாக சொல்ல போனால் இப்பொழுது முழுக்க முழுக்க தோல்வி, விரக்தி, குடும்ப பிரச்சனை, கவலை, கண்ணீர், ஏமாற்றம் என பல பிரச்சனை உன்னை சூழ்ந்து இருக்கிறது. எனவே நீ நன்மையை நாடினால் தீமை வந்து வெளிச்சத்தை விரும்பி வந்தாய். ஆனால் இங்கே இருளாக இருக்கிறது. இப்படி உனது எதிர்பார்ப்புக்கு அனைத்தும் நேர்மையாக உள்ளது. கவலைப்படாதே. உன் வாழ்வில் திடீரென ஒரு திருப்பம் வந்து எல்லாம் தலைகீழாக மாறும். என்னை நம்பி நான் நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.